அப்ப டஃப்பான டைம் தான் ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை உருவாக்கும். அந்த ஸ்ட்ராங்கான ஆள் தான் ஈஸியான டைம்ஸை உருவாக்குவான். அந்த ஸ்ட்ராங்கான ஆளால தான் பிரச்சனைகளை களைவது எப்படி என்று கண்டுபிடிக்க முடியும். அந்த ஈஸியான ஆள் என்ன பண்ணிருப்பான், அடுத்தது ஈஸி, இதை என்ஜாய் பண்ணி நம்ம பிள்ளை வளருவான். நம்ம தாத்தா டஃப்பான ஆள், ஸ்ட்ராங்கான ஆளாக மாறுவார். அவருக்கு டஃப்பான கஷ்டமான பிரச்சனைகள் வரும், அவர் ஸ்ட்ராங்கான மனுஷனாக மாறுவார். அவர் வாழ்க்கை எப்படி எளிதாக நடத்துவது என்று கண்டுபிடிப்பார். அந்த பாதையில் வர்றப்ப அதை என்ஜாய் பண்ணும். அது என்ன ஆகுது தெரியுமா? Easy ways makes weak man. அவ்வளோதான். கஷ்டம் ஸ்ட்ராங்கான ஆளை கொடுத்துச்சுன்னா ஜாலியாக சந்தோஷமாக பிரச்சனை இல்லாமல் இருக்குது, வீக்கான மனுஷனை உருவாக்கும். அந்த வீக்கான மனுஷன் மறுபடியும் ஒன்றை பண்ணிவிடுவான். அவன் என்ன பண்ணிவிடுவான்? சோழியை முடிச்சுட்டு போயிடுவான். அவ்வளோதானே. இதுதான் அவ்வளோதான் லைஃபோட ஃபிலாசபி. அப்போ பிள்ளைகளுக்கு சௌகரியமான ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கறதுக்கு பேர் வாழ்க்கை இல்லை. நாம எல்லாம் நினைக்கிறோம்னா நம்முடைய கடமை எது நினைக்கிறது கிடையாது. உங்கள் கடமை உங்கள் பிள்ளை சௌகரியம் குறையாமல் வாழ்வதற்கான சொத்தை சேர்ப்பது அல்ல. உங்கள் கடமை நாளை என்ன, நாளைக்கு பிள்ளைக்கு தேவைன்னா பணம் அவனுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வைக்கணும், அதல்ல. உங்கள் மகளுக்கு ஒரு பெரிய இடத்துல திருமணம் செய்து கொடுக்க வேண்டும், அது அல்ல. அவர்கள் லைஃப்ல செட்டில் பண்ணிட்டணும், அது அல்ல. இந்த வாழ்க்கை எப்படி மாறும் என்று யாராலும் கணிக்க முடியாது. என்னைக்காவது நினைச்சீங்களா நாமெல்லாம் ஜோக் அடிச்ச விஷயத்துல நமக்கு பண்ணிவிட்டாங்களா இல்லையா? ஊட்டை அடைச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ள மூடிக்கிட்டே இருக்கடான்னு உலகம் முழுக்க சொல்லிட்டானுங்க. உலகத்தில் மிகப்பெரிய ஆளுன்னானுவோ, செவ்வாய் கிரகம் நானுங்க, டொட்டோன்னு நானுவோ, ஏதோ ஒன்று நாங்க. ஒரே ஒரு கிருமின்னா பூரா பயிலும் போய் பூட்டிக்கிட்டான். அதுவும் தனித்தனி ரூம்ல வேற. உள்ளே நல்ல வேளை செல்போன் இருந்துச்சு. இந்த ரூம்லேருந்து அந்த ரூமுக்கு பேசுறாங்க, அந்த ரூம்ல இந்த ரூம் பேசுனாங்க. எவனாவது கிளப்பி விட்டுருந்தான் செல்போன் வழியாக பேசினால் கொரோனா பரவும்னு சோலி முடிச்சிருக்கும். அதையும் செஞ்சு விட்டுருக்கலாம், விட்டுட்டாங்க. அப்போ மனிதர்கள் பலசாலி அல்ல என்பதை சில நேரங்களில் இயற்கை நமக்கு அறிவுறுத்தி விட்டு போகிறது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, என்னுடைய நான் செத்த பிறகு கூட என் பிள்ளை சௌகரியமா இருப்பதற்கான ஒரு வாழ்க்கையை நான் உருவாக்கி தருவதற்கு பெயர் வாழ்க்கை என்று நாம நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அது வல்ல வாழ்க்கை. ஏழ்மையாக இருந்தாலும் சரி, பணமாக இருந்தாலும் சரி, நெருக்கடியாக இருந்தாலும் சரி, சௌகரியமாக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் வாழ்க்கையை மகிழ்வோடு எதிர்கொள்ளுகிற துணிச்சலையும் அறிவையும் நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு தரணும். அதுக்கு பேர் தான் வாழ்க்கை. நாம என்ன பண்ணிப்போம், அவனுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் கையாள தெரியாத ஒரு பிள்ளையை பெற்று வச்சுட்டு ஐயோ அவனுக்கு கையாள தெரியாதுன்னு சொல்லிட்டு அவனுக்காக காலம் முழுக்க எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்க பார்க்குறோம். அது எப்படி லைஃபா இருக்க முடியும்? You can't lay roads for your kids. Instead, they have to face the consequences when they are on the road. நீங்கள் விருப்பப்பட்டபடியான ஒரு சாலையை உங்கள் பிள்ளைக்கு உங்களால் நீங்கள் உருவாக்கி கொடுக்கவே முடியாது. அப்படி நம்பிட்டு இருக்க தான் நம்ம பண்ணக்கூடிய மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம். அதுக்காக தான் கடைசி வரைக்கும் நீங்க வாழாம வாழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க. இப்போ நடந்துட்டு இருக்க பிரச்சனை அதுதான். கடைசி வரைக்கும் நீங்க வாழ்றதில்ல. வாழ வேண்டிய வயசுல யாராவது வாழ்ந்துருக்கீங்களா? எல்லாம் பண்ணி முடிச்சுவிட்டு 50 வயசுல உட்காந்து உசுறு எடுக்கிறது இல்லை பையன். நான்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? உன்னை இவன் நீங்கள் 50 வருஷம் கஷ்டப்பட்டதை ஒரு நிமிஷத்தில் உன்னை யார் கஷ்டப்பட சொன்னாமாங்க? அன்னை நைட்டு ரூமை பூட்டி நீங்கள் தனியாக உட்காந்து அழுவீங்க. அழுவீங்களா இல்லையா? அப்போ கூட மறுநா அம்மா லூசு மாதிரி எதுக்குமா அழுகிற மாட்டேன், லூசு மாதிரியா 25 வருஷம் என்னுடைய வாழ்க்கையை நான் தியாகம் செய்திருக்கேன், உன்னை யார் தியாகம் பண்ண சொன்னா? ஆர்ஆர்ல போட்டு டான் டான் டடான் அப்படின்னு போட்டால் அப்படி இருக்கும். அப்படியே அந்த பறவைகள் நிற்கும், அலை அடிச்சு அப்படியே நிற்கும், விருதுநகர் இப்படி சாஞ்சிரும், எல்லாம் வந்துடும். ஏன் அப்படின்னா they don't have any reciprocation. Live yourself, don't focus on others, focus on yourself. When you focus on yourself, automatically others also will take care of themselves. நீங்க உங்களை பத்தி ஃபோக்கஸ் பண்றப்போ ஆட்டோமேட்டிக்காக அடுத்தவங்க அவங்கள பற்றி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அவள் காலையில் என்ன திங்கணும், அவள் என்ன ட்ரெஸ் போடணும், இவங்க என்ன பண்ணணும். நீங்கள் சொல்றீங்களே சமூகம் சில ஜட்ஜ்மெண்ட்ஸை வச்சிருக்குன்னு, வீடே ஜட்ஜ்மெண்ட்டை வச்சிருக்கு இல்லையா? இப்படி இருக்கிறப்ப இப்படிப்பட்டவளாக தானே இருப்பான்னு வாழ்க்கையில் நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வச்சிருக்கீங்க. அதுதான் இங்கே வாழ்க்கையில் சிக்கல். வாழ்க்கை குறித்து நாம் வைத்திருக்கக்கூடிய சில தரவுகள் பழசு. ஒரு பொண்ணை ஜட்ஜ் பண்ணக்கூடாது, ஒரு ஆணை ஜட்ஜ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க. வீடு ஜட்ஜ் பண்ணுதா இல்லையா? ஓவரா பேசுறா, திமிரு பிடிச்சவ. அவளே மேடையில் பேசுனா சூப்பரா பேசுறா. என்னைக்கா நம்ம பிள்ளைய நம்ம பாராட்டி இருக்கோமா சொல்லுங்க? யாராவது ஒரு அந்த கருத்தை அங்கீகரிக்கிற போது நீங்கள் கைத்தட்டுவீர்கள். மாறாக அதே கருத்தை அந்த பெண் பிள்ளை உங்கள் வீட்டில் பேசினால் அவளுக்கு அடங்காப்படாரி என்று பேர் வைப்பீர்கள். இதுதான் ஜட்ஜ்மெண்ட் இல்லையா? அந்த பொண்ணு எந்திரிச்சு பேசுது, பேசா பொருளை பேசுன்னு. அந்த இன்டென்சிவான வேர்டே அதுதான், பேசா பொருளை பேசுங்கிறதுல இதெல்லாம் வருது. ரைட்டு தானே? அப்ப ஒரு ஆணோ பெண்ணோ சபையிலே சொல்லுகிற போது உங்களுக்கு மற்றவர் கைத்தினால் நீங்க கைத்தட்டுறீங்க. சிக்கல் என்னன்னு கேட்டா, இந்த சிக்கல் இல்லாம என் பிள்ளைக்கு கைத்தட்டு கிடைச்சிட்டா போதும், அப்படிதானே? ஸோ லைஃப்பை நம்ம எப்படி பார்த்துக்கிட்டே இருக்கோம்? சிக்கலற்றதாக பிரச்சனைகளற்றதாக ஒரு வாழ்க்கை அமைய வேண்டும். எனக்கு சிக்கல் வந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய தலைமுறைக்கு சிக்கல் வந்துவிடவே கூடாது என்ற கவலையிலேயே காலம் ஓட்டுகிறீர்கள். அதான் நான் சொன்னேன், யாரோ ஒருத்தருக்கு வாழ்க்கையை நிரூபிக்கணுங்கிறதுக்காக காலம் முழுக்க கஷ்டப்பட்டு வாழ்க்கையுடைய சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கூட அனுபவிக்காம அப்படியே இறுக்கமான முகத்தோடு இருக்கிற ஆம்பளைங்க தான் ரொம்ப கஷ்டம். அதில் ஐயோ அவங்க அதுக்குன்னே ஒரு மூஞ்சி வச்சிருக்காங்க. சந்தோஷம் வந்துடக்கூடாதா சாமின்னு நினைக்கிற ஆம்பளைலாம் உண்டு. இந்த தெருமுனா டீ கடை வரைக்கும் கெக்க கெக்கன்னு சிரிச்சுட்டு போண்டாலாம் தின்ட்டு வருவாங்க. வீட்டுக்குள்ள வரப்ப ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு ஒரு மூஞ்சி வச்சிருப்பாங்க. பார்த்தீங்களா இல்லையா? அது ஆண் ஸ்பெஷல் டிசைன்டு ஃபேஸ். ஆணே தனக்கென்று தயாரித்துக் கொண்ட ஒரு முகம். வீடு என்பது எரிச்சலூட்டுகிற ஒரு இடமாக ஆணுக்கு அறிமுகப்படுத்தப்படுகிறது. அது தொந்தரவுகள் மிகுந்த ஒரு இடமாக இருக்கிறது. வெளி உலக வாழ்க்கை தான் மகிழ்ச்சியானது என்று அவர்கள் நம்புகிறார்கள். உறவுகளை தாண்டி, கமிட்மெண்ட்ஸை தாண்டி வெளியில் இருக்க வாழ்க்கை தான் அவனுக்கு மகிழ்ச்சியானது என்று ஆணுக்கு சொல்லப்படுது. அது தப்பு. வீடுதான் மகிழ்ச்சியானது பெண்ணுக்கு சொல்லப்படுது. அதுதான் பிரச்சனையே. அதெல்லாம் நீங்க சொல்லி வளர்த்ததுனால தான் இப்ப இருக்கக்கூடியவங்களாம் யோசிச்சு பாருங்க, நாமளே சில ஜட்ஜ்மெண்ட்ஸை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா அதை யாராலையும் தாண்ட முடியல. தந்தையின் வேலை பணம் சம்பாதிப்பது, தாயின் வேலை குடும்பத்தை பார்ப்பது, பெரியவர்களின் வேலை பேரன்பத்தியை பார்ப்பது. நம்மளே டிசைட் பண்ணிடுவோம் இல்லையா? 60 வயசாயிடுச்சு, எங்க பாட்டி தாத்தாக்கெல்லாம் கோயில் குளம்னு போகணும்னு ரொம்ப ஆசை. அதுக்கு இப்போ தான் போவோம், பீச்சுக்கெல்லாம் போகணும்னு ஆசையே வரும். நீங்களே ஃபிக்ஸ் பண்ணி விட்டுறது. அவங்களுக்கு என்ன வேற வேண்டி இருக்கு பாருங்க. பேரம்பேத்தியோட இருந்தால் சந்தோஷம். டே இதுக்கு தாண்டா நாங்கள் மோண்டு பெண்டு கழுவி உங்களை பெற்று வளர்த்து அதுக்கப்புறம் மறுபடியும் சந்தானம் சொன்ன மாதிரி முதலேருந்து மோண்டு பெண்டு கழுவி, ஏடா நாங்களும் நல்லா தான் நாலு கட்டத்து பார்க்க வேணாமா? நானும் இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேணாமா? உள்ளே போய் பாருங்க, 60 வயசுலேருந்து 70 வயசாலாம் இன்ஸ்டாகிராமில் உட்காந்து ஹாய் கைஸ் அப்படிங்கிறாங்க. People want to live. ஏன்னா கம்ப்ளீட்லி சாக்ரிஃபைஸ். என்ன பிரச்சனை நடந்து போனால் இங்கே இருக்க அம்மாக்கள் எல்லோரையும் நான் எச்சரிக்கிறேன், நீங்கள் உங்களுக்கு வாழாமல் போனீர்கள், ஒரு நாளில் வயிற்றெரிச்சல் பட்டு அழுவீர்கள். நாசமா போறவன் பட்டு கிடப்பான், பாவி பரப்ப எப்படி பேசுறான். நீங்க சொந்தமா உங்க குலதெய்வம் கோயிலில் காசை வெட்டிட்டு போட்டு போனாலும் எனக்கு கவலை இல்லை, நான் உண்மையை சொல்றேன். உங்கள் தியாகம் அங்கீகரிக்கப்படாத போது உங்களுக்கு வலி தெரியும்.
ஏனால் இந்த சமூகத்திற்கு தியாகம் தேவை கிடையாது, கைடன்ஸ் தேவை. நீங்க கரெக்டடா கனெக்டடா இருங்க. உங்கள் தியாகம் என்ன நீங்க நம்புறீங்கன்னு கேட்டா பிள்ளைகளுக்காக செய்யறேன், பிள்ளைகளுக்காக செய்யறேன். நோ, அவங்களை நீங்க முடமாக்கி கொண்டிருக்கிறீர்கள். அவனே செஞ்சுக்க தெரிஞ்ச விஷயத்தை நீங்க செய்ய அனுமதிக்கிறதே இல்லை. நீங்க சொல்றீங்க ஆண் பிள்ளை வளர்ப்பு பெண் பிள்ளை வளர்ப்புன்னு ஏதோ ஒன்று சொன்னீங்களே, வீடுல இந்த முதல்ல தொடங்கணும். பெண்களின் பாதுகாப்பு குறித்து ஆண் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் அதுதானே. ஒரு பெண் மீதே எல்லாத்தையும் வைக்கிறீங்க. வாழ்க்கை புதிய புரிதலை நமக்கு தர்றதே கிடையாது. வாழ்க்கை எப்போது ஒரு புரிதல் வச்சுக்குது, இந்த உலக சமூக பிரச்சனையத்தோடு இருக்கும். உனக்கு எதிராக அது நிற்கும், உனக்கு எதிராக மூஞ்சியில் ஆசிட் வீத்தும், உன்னை ரோட்ல கையை பிடிச்சி இழுக்கும், உன்னை கெட்ட வார்த்தையில பேசும். நீ பொறுத்துக்கோ, இல்லை ஓடி ஒளிஞ்சுக்கோ, நீ தான் உன்னை காப்பாத்துக்கணும். இப்படி கைகழுவி விடுற ஒரு சமூகம் சமூகமா? அப்படி கைகழுவி விடுகிற ஒரு சமூகம் சமூகமாக இருக்க முடியுமா? பெண்ணுக்கு ஏற்ற பாதுகாப்போடு இந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று.